பேரணாம்பட்டியை சேர்ந்தவர் சரவணன், வயது முப்பத்தி ஒன்பது. இவருக்கு சொந்தமான தென்னந்தோப்பு பெரியதாமல் செருவு கிராமத்தில் வனப்பகுதியையொட்டி அமைந்துள்ளது. இந்த தென்னந்தோப்பில் பண்ணை வீடு கட்டி அதில் முப்பதுக்கும் மேற்பட்ட ஆடுகள் மற்றும் நாய்களை வளர்த்து வருகிறார். கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு சரவணனின் எட்டு ஆடுகள் காணாமல் போனது. சிறுத்தைகள் அவ்வப்போது ஆடுகளை கவ்வி வனப்பகுதிக்கு இழுத்துச் சென்றது தெரிய வந்தது. அதைத் தொடர்ந்து பண்ணை வீட்டில் சரவணன் கண்காணிப்பு கேமரா பொருத்தி கண்காணித்து வந்தார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் நள்ளிரவு சுமார் ஒன்று இருபது மணியளவில் வனப்பகுதியில் இருந்து ஒரு சிறுத்தை சரவணனின் தென்னந்தோப்பின் ஐந்து அடி உயர சுற்றுச்சுவர் மீது ஏறி குதித்து அங்கு கட்டப்பட்டிருந்த ஒரு ஆட்டை கடித்து ரத்தத்தை குடித்து வேட்டையாடியுள்ளது. அப்போது நாய் குரைத்துக் கொண்டு துரத்திய காட்சிகள் கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியுள்ளது. காலையில் ஆடு இறந்து கிடந்ததை பார்த்த சரவணன் அதிர்ச்சியடைந்தார். இது குறித்து தகவல் அறிந்த பேரணாம்பட்டு வனச்சரகர் சதீஷ்குமார், கிராம நிர்வாக அலுவலர் வடிவேல் மற்றும் வனத்துறையினர் சென்று விசாரணை நடத்தினர். இது குறித்து வனச்சரகர் சதீஷ்குமார் கூறுகையில், தற்போது சிறுத்தை வந்து சென்ற சரவணின் தென்னந்தோப்பு பண்ணை வீடானது வனப்பகுதியையொட்டி அமைந்துள்ளது. வனப்பகுதியில் சிறுத்தை நடமாட்டம் இருப்பதால் வனப்பகுதியை ஒட்டியுள்ள பட்டா விவசாய நிலங்களுக்கு செல்பவர்கள் இரவு நேரத்தில் தனியாக செல்லக்கூடாது. மேலும் நிலங்களில் வசிப்பவர்கள் வெளியில் கட்டில் போட்டு தனியாக தூங்கக்கூடாது. குழந்தைகளை வெளியில் விடாமல் பாதுகாப்பாக வீட்டில் இருக்குமாறு அறிவுறுத்தியுள்ளோம். Vellore மாவட்ட வன அதிகாரி குருசாமி தபேலா உத்தரவின் பேரில் எனது தலைமையில் ஐந்து பேர் கொண்ட தனிக்குழு ஏற்படுத்தப்பட்டு சிறுத்தையின் நடமாட்டத்தை கண்காணிக்க பல்லலக்குப்பம், காப்புக்காடு, பெரிய தாமல் செருவு வனப்பகுதியில் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டு கண்காணித்து வருகிறோம் என்றார்.